पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा। याद प्यार का सागर है, आनंद का सागर है, दया का सागर है, नम्रता का सागर है, ऊर्जा का सागर है, नवीनता का सागर है, उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற தலைப்பில் நாற்பத்தி ஒரு நாட்களுக்கான பட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று பட்டியின் பதினாறாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. முரளியின் தலைப்பு முன்னேறும் கலையை அனுபவம் செய்வதற்காக இரண்டு விஷயங்களின் சமநிலை, ஞானம் நிறைந்த பாவனை மற்றும் அன்பு நிறைந்த யோகா. என்று பாப்தாதா தன்னுடைய அன்பான பாவனை மூர்த்தி ஆத்மாக்களையும் மற்றும் ஞான சுரூப யோகி ஆத்மாக்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். இரண்டு விதமான ஆத்மாக்களும் தந்தைக்கு பிரியமானவர்கள் மற்றும் இருவருமே தந்தையிடமிருந்து அவர் அவர்களுடைய பிரத்யக்ஷ பலன் ஆஸ்தியின் அதிகாரிகளாக எந்த அளவிற்கு அன்பு மற்றும் பாவனை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு தன்னுடைய பிராப்தியை பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஞான சுரூப யோகி ஆத்மாக்கள் தன்னுடைய சக்திக்கு ஏற்றபடி தந்தையின் நெருக்கத்தில் சமமாக அனைத்து சக்திகளின் அனுபவத்தின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இருவருமே பிராப்தி சுரூபமாக இருக்கின்றார்கள். ஆனால் இரண்டு பிராப்தியிலும் வித்தியாசம் இருக்கின்றது. அன்பு மற்றும் பாவனை மூர்த்தி குழந்தைகள் எப்பொழுதும் பாவனையின் காரணமாக நினைவில் இருக்கிறார்கள். தந்தையிடமிருந்து அன்பின் அனுபவம் செய்கிறார்கள். சக்தியின் அனுபவத்தையும் பாவனையின் பலனின் சுரூபத்தில் அனுபவம் செய்கிறார்கள். ஆனால் எப்பொழுதும் அனைத்து சக்திகளையும் அனுபவம் செய்வதில்லை. ஞான சுரூப யோகி ஆத்மாக்கள் எப்பொழுதும் அனைத்து சக்திகளின் அனுபவம் மூலமாக சுலபமாக வெற்றியை அடைவதில் விசேஷ அனுபவம் இரண்டு விதமான குழந்தைகள் வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் ஆடாத அசையாத அனுபவத்தை யோக சுரூப ஆத்மாக்கள் மட்டும்தான் செய்கிறார்கள். அன்பு மற்றும் பாவனை சுரூப ஆத்மாக்கள் பாவனை மூலமாக அன்பு மூலமாக முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து நேரங்களிலும் வெற்றியை அடைவதில்லை. அன்பு நிறைந்த ஆத்மாக்களின் மனதில் வாயில் எப்பொழுதும் பாபா பாபா தான் இருக்கின்றார். இந்த காரணத்தினால் ஒவ்வொரு நேரமும் உதவி கிடைத்து கொண்டிருக்கின்றது. பாவனையின் பலன் தகுந்த நேரத்தில் தந்தை மூலமாக கிடைத்து விடுகிறது. சமமாவதில் ஞானி யோகி ஆத்மாக்கள் அருகில் இருக்கிறார்கள். பாவனை மற்றும் ஞான சுரூபம் ஆவதற்கான லட்சியம் வையுங்கள். எவ்வளவு பாவனை இருக்கிறதோ அவ்வளவு ஞான சுரூபமும் இருக்கின்றது. பாவனை மற்றும் ஞானம் இருப்பது கூடவே சம்பூர்ண நிலை கிடையாது. ஞானம் நிறைந்த பாவனை, அன்பு நிறைந்த யோகி ஆத்மா, இந்த இரண்டின் சமநிலை சுலபமாக முன்னேறும் கலையை அனுபவம் செய்ய வைக்கின்றது. தந்தைக்கு சமம் என்றாலே இரண்டின் சமநிலை. இந்த நேரம் பாவனை சுரூப ஆத்மாக்கள் சேவையில் அதிகம் வருகிறார்கள். இந்த ஆத்மாக்கள் ஸ்தாபனையின் காரியத்தில், அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனையானாலும் ராஜ்ய ஸ்தாபனையானாலும் இரண்டுமே அவசியமாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு ஏற்றபடி ஞானி யோகி ஆத்மாக்களின் அவசியம் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் வரும் காலத்தில் வைராகிய உள்ளுணர்வின் வாயுமண்டலத்தின் காரணமாக பாவனை சுரூப ஆத்மாக்கள் இன்னும் சுலபமாக வருவார்கள். எனவே சேவையின் லட்சியத்தில் ஞானி யோகி ஆத்மாக்களின் பக்கம் கவனம் அதிகம் தேவைப்படுகிறது. இந்த மாதிரியான ஆத்மாக்களின் பெருக்கம் அவசியமாக இருக்கிறது. புரிந்ததா? எண்ணிக்கை மிகவும் அதிகரித்து கொண்டிருக்கின்றது என்று நினைக்காதீர்கள். அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக சர்வ சக்திகளின் அனுபவம் உள்ள ஆத்மாக்களை தயார் செய்யுங்கள். ராஜ்யத்தின் வளர்ச்சி மிக நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உலக மாற்றத்தில் இரண்டு சுரூபத்தின் சமநிலை வைக்கும் ஆத்மாக்கள் மட்டும்தான் பொறுப்பாளர் ஆகிறார்கள். ஏனென்றால் உலக மாற்றத்திற்கு மிகவும் சூக்ஷ்மமான சக்திசாலி நிலை உள்ள ஆத்மாக்கள் அவசியமாக வருவார்கள். அவர்கள் தன்னுடைய உள் உணர்வு மூலமாக, உயர்ந்த எண்ணம் மூலமாக அநேக ஆத்மாக்களை மாற்றம் செய்ய முடியும். சுயம் அன்பு மற்றும் பாவனை உள்ள ஆத்மா தனக்கு மிக நன்றாக தனக்குள் மிக நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த அன்பு மற்றும் பாவனை உலகத்திற்காக இருப்பதில்லை, தனக்காகவும் சில நேரம் ஆத்மாக்கள் நெருக்கமான ஆத்மாக்களுக்காகவும் இருக்கின்றது. எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை மற்றும் உலக சேவை சமநிலையில் உள்ள ஆத்மாக்கள் செய்ய முடியும். எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை தன்னுடைய சக்திசாலியான மனுசக்தி மூலமாக சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் மூலமாக மாற்றம் செய்ய முடியும். அப்படி அந்த மாதிரி பாவனை மற்றும் ஞானம், அன்பு, யோகா, சக்தி இருக்கட்டும். அந்த மாதிரியான ஆத்மாக்களாக ஆகியுள்ளீர்களா? அல்லது அன்பு பாவனை ஆத்மாக்களை மட்டும் பார்த்து குஷியடைகிறீர்களா? நன்மை செய்பவர்களாகி விட்டீர்களா? அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்ட உலக நன்மை செய்பவராகி விட்டீர்களா? இந்த சோதனை செய்யுங்கள். முடிவு என்ன கிடைக்கிறது? தந்தைக்கு இருவருமே பிரியமானவர்கள் என பாப்தாதா ஏற்கனவே கூறியிருந்தார். இரண்டு விதமான ஆத்மாக்களையும் பார்த்து பாப்தாதா குஷி அடைகிறார். அன்பு நிறைந்த ஆத்மாக்களாகி தந்தையை தன்னுடையவராக்கி விட்டார் இல்லையா?
தெரிந்து கொண்டார். ஆஸ்திக்கு அதிகாரியாகிவிட்டார். கோடியில் சிலரில் வரிசையில் வந்துவிட்டார். தான் சென்றடைய வேண்டிய இடத்திற்கு சென்று விட்டார். உடல் அலைவதிலிருந்து மனம் அலைவதிலிருந்து தப்பித்து கொண்டார். எனவே குஷி அடைகிறீர்கள் தானே? குழந்தைகளும் குஷி அடைகிறார்கள், தந்தையும் குஷி அடைகிறார். குஷி நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகி விட்டீர்கள் இல்லையா? உலகத்தை ஒப்பிடும்போது தந்தையின் நேரடி குழந்தையாக ஆகக்கூடியவர்கள் எவ்வளவு சாதாரணமான ஆத்மாக்கள் என்று பாருங்கள். உலக ஆசிரியரின் மாணவர்கள் எவ்வளவு அதிசயமாக இருக்கிறார்கள் பாருங்கள். படிப்பிப்பவரின் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர், படிப்பு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் சாதாரணமானவர்கள். ஆனால் சாதாரணமானவர்கள் தான் சாதாரண சொரூபத்தில் வரும் தந்தையை தெரிந்திருக்கின்றார்கள். பாப்தாதாவும் விஐபி ஆகி வருவதில்லை இல்லையா? சாதாரண ரூபத்தில் தான் வருகிறார். ஏதாவது பிரதம மந்திரி அல்லது ஏதாவது ராஜாவின் உடலில் வருவதில்லை. எனவே தெரிந்து கொள்ளும் சாதாரணமானவர்கள் தான் பாக்கியத்தை அடைகிறார்கள். அதிர்ஷ்டசாலி இல்லையா? எவ்வளவு பாக்கியம் கிடைத்துள்ளது! பல கோடி மடங்கு என்று கூடு கூறுவது கூட ஒன்றுமில்லை. இப்பொழுது பாருங்கள், வந்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. எவ்வளவு பெரிய ஹால் எப்படி உதவும் என்று முதலில் யோசித்தீர்கள். ஆனால் இப்பொழுது எப்படி இருக்கிறது? இதைவிட பெரிய ஹால் வேண்டும் என்று இருக்கிறதல்லவா? எவ்வளவு பெரியதாக உருவாகி கொண்டே சொல்வீர்களோ செல்வீர்களோ அவ்வளவு சின்னதாகி கொண்டே இருக்கும் என்பது பிராமணர்களுக்கான வரதானம். யார் யார் வந்திருக்கிறார்களோ வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றோம். ஆனால் பாவனை உள்ளவராக மட்டுமில்லாமல் ஞானியாகவும் ஆகுங்கள். இயற்கையை தெரிந்த ஞானியாகவும் ஆகுங்கள். ஞானம் ஆத்மாவினுடையது மட்டுமில்லை. ஆத்மா, பரமாத்மா மற்றும் இயற்கை, அதில் டிராமாவும் வந்துவிடுகிறது. மூன்று ஞானமும் தேவை. எங்கு சென்று கொண்டிருக்கின்றோம்? மேலும் நமக்காக என்ன கவனம் வைக்க வேண்டும்? ஒருவேளை இயற்கையின் ஞானம் இல்லை என்றால் ஞானம் நிறைந்தவர் இல்லை என்றுதான் கூற முடியும். இடத்தின், நபரின், ஸ்திதியின் இந்த மூன்று ஞானத்தை வையுங்கள். பாவனை நிறைந்தவர்களாக மட்டும் ஆகாதீர்கள். செல்ல வேண்டும், கொண்டு வர வேண்டும். ஞான சுரூபம் என்றாலே தொலைநோக்கு உடையவர், மூன்று காரணத்தையும் தெரிந்தவர். ஒருவேளை மூன்று ஞானம் இருக்கிறது என்றால் வெற்றி கிடைத்துவிடும். ஒருவேளை யாராவது தன்னுடைய தவறின் காரணமாக அடிக்கடி நோய் உற்றவராக நோயாளியாக ஆகின்றார் என்றார், அவரை ஞானி யோகி என்று பாப்தாதா கூறுவதில்லை. ஞானத்தின் அர்த்தமே அறிவு, அதாவது தெளிவாக புரிந்து கொள்வது, தன்னுடைய மனநிலையையும் புரிந்து கொள்வது, தன்னுடைய உடலையும் புரிந்து கொள்வது. ஆத்மாவின் நிலை, உடலின் நிலை, வாயு மண்டலத்தின் அனைத்து ஞானமும் புத்தியில் இருக்கிறது என்றால் ஞானம் நிறைந்தவராவார். எனவே பாவனையில் மட்டும் திருப்தியாகி விடாதீர்கள்.
வரக்கூடியது கொண்டு வரக்கூடியது அனை கொண்டு வருவது இரண்டின் ஞானம் நிறைந்தவராக இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது அதை இனிமையான டிராமா படிதான் நடக்கின்றது என்று கூறுவோம். குழப்பத்தில் வரமாட்டீர்கள். ஆடாத நிலை. ஆனால் வரக்கூடிய நாட்களுக்காக கவனம் வேண்டும். குழந்தைகள் எவ்வளவு கஷ்டத்தை சகித்து கொண்டு இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என பாப்தாதாவும் தெரிந்திருக்கின்றார். இதற்கான வாழ்த்துக்கள் கொடுத்து விட்டோம். எந்த ஆத்மாவிற்கு என்ன ஆஸ்தியோ அது அவருக்கு கிடைத்துவிடும். ஆஸ்தியிலிருந்து வஞ்சிக்கப்பட்டவர் ஒருவரும் இருக்க முடியாது. இங்கு நேர் எதிரில் அமர்ந்திருந்தாலும் தன்னுடைய இடங்களில் மன்மனாபவ நிலையில் இருந்தாலும் ஆஸ்தி அவசியம் கிடைக்க வேண்டும். இரட்டை ஞானம் நிறைந்தவர்களாக ஆக வேண்டும். அரைகுறையாக கிடையாது. நல்லது. நாலாபுறமும் உள்ள அனைத்து அதிர்ஷ்டம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு அன்பு மற்றும் யோக சக்தியின் சமநிலையின் அனுபவி ஆத்மாக்களுக்கு பாவனை மற்றும் சுரூப ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக வேண்டும் என்ற லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் நெருக்கத்தை அனுபவம் செய்யும் ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் ஆடாத அசையாத நிலையில் இருக்கும் விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है,
मेरा बाबा।
धैर्य का सागर है,
मेरा बाबा।
सत्य का सागर है,
मेरा बाबा।
पवित्रता का सागर है,
मेरा बाबा।
रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा। मेरा बाबा, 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 मेरा बाबा।
याद प्यार का सागर है,
मेरा बाबा।
आनंद का सागर है,
मेरा बाबा।
दया का सागर है,
मेरा बाबा।
नम्रता का सागर है,
मेरा बाबा।
ऊर्जा का सागर है, नवीनता का सागर है,
मेरा बाबा। मेरा बाबा।
उमंग का सागर है, उत्साह का सागर है,
मेरा बाबा। मेरा बाबा।
उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा।